வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆவுடையார் கோயிலில் இருக்க ஆத்மநாத சுவாமி கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தப்போ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ சொன்னாப்புல, இங்கே தலையில்லாத சாமின்னு ஒரு சக்தி வாய்ந்த சாமி இருக்குது. நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா களிமண்ணை எடுத்து அதுக்கு தலை செஞ்சு வச்சோம்னா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னார். தலையில்லாத சாமி, அதுக்கு களிமண்ணில் தலை செஞ்சு வச்சா மழை பெய்யுமா? ஆச்சரியமாக இருக்கே, சரி அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம். அவர் ஒரு வழி சொன்னார். நிறைய பேர்கிட்ட கேட்டோம், அப்படி ஒரு சாமி இருக்கிறதே தெரியல. ஆனால் இந்த பகுதி, அதாவது இந்த இந்த பெரிய கண்மா பகுதியில் இருக்க நிறைய பேருக்கு அந்த இடம் தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்ட்டு அவங்களும் வழி சொன்னாங்க. வண்டி ஓரளவுக்கு மேலே போகாது, வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளே நடக்கணும் அப்படின்னாங்க. சரின்னு வண்டியை உள்ளே நிப்பாட்டிட்டு கருவக்காடு, வயக்காடு, வரப்பு மேடு இப்படி தாண்டி நம்ம வந்து சேர்ந்த இடம்தான் இப்போ நம்ம நிற்கிற இடம். இந்த இடத்துக்கு பேர் இது. இந்த இடம் கரெக்டாக எங்கன்னா ஆவுடையார் கோயிலில் பெரிய கண்மாய் பெருமட வாக்கியா, இந்த வாக்கியாலில் தான் அமைஞ்சிருக்கு இந்த தலையில்லாத சாமி. தலையில்லாத சாமியை நம்ம வந்து சேர்ந்துட்டோம். சரியா? இந்த சாமியை பார்த்தாலே தெரியும் எப்படி உக்காந்துருக்குன்னு பாருங்க. அப்படி சமணக்கால் போட்டு, அப்பா சமணக்கால் போட்டு உக்காந்து கையை வந்து இப்படி தியான நிலையில வச்சு உக்காந்துருக்கிற மாதிரியான ஒரு சிலை இருக்குது. இந்த சிலைக்கு வந்து ஒரு மஞ்சள் கலர் ப மஞ்சள் கலர் பட்டு உடுத்தி இங்கே வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு கல் வச்சுருக்காங்க. பூஜையெல்லாம் நடக்குது, சாமி கும்பிட்றாங்க. இந்த இங்கே இருக்க மண்ணுகளை வந்து பிடிச்சி தலை செஞ்சு வச்சா மழை பெய்யாத காலங்களில் தலை செஞ்சு வச்சா மழை பெய்யும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையாக இருக்குது. உண்மையிலே பார்க்க போனால் இந்த சாமி தலையில்லாத சாமின்னு இந்த பகுதி மக்களால் அறியப்படுது. ஆனால் உண்மையிலே இந்த சாமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்க பொசிஷன்லேயே நம்மளுக்கு தெரியும், இவர் வந்து புத்தர் அப்படின்ட்டு. கௌதம சித்தார்த்தர் அப்படின்ட்டு லும்பினியில் பிறக்கிறாரு. அதாவது இப்போ இருக்க நேபாள நாட்டில் பிறக்கிறாரு. நேபாள நாட்டில் பிறந்தாலும் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அரச பதவியை துறந்துட்டு ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமேல் வந்து எனக்கு வந்து அரச பதவியே வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு துறவியாக புத்த மதத்தை வந்து உலகெங்கிலும் பரப்புறாரு. நிறைய இடங்கள்ல வந்து புத்த மதம் இருக்குது. அப்படி பரவுன ஒரு இடம் தான் இந்தியா. இந்தியாவிலையும் அநேக இடத்துல வந்து புத்த மதம் பரவிட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் நிறைய இடத்துல புத்த மதங்கள் வந்து பரவிட்டு இருந்துச்சு. சோழர் காலத்திலையும் சோழர்கள் ராஜராஜ சோழன்லாம் புத்த மதத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். வரலாற்றுலலாம் ஒரு பதிவு இருக்குது. அப்படிப்பட்ட புத்தர் வந்து அஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட புத்தருக்கு வந்து தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல சிலைகள் இருந்துச்சு. அப்புறம் காலப்போக்கில் வந்து இந்த மத சண்டைகள்னால நிறைய இந்த சைவம், வைணவம், புத்தம், சமணம் அப்படின்ட்டு நிறைய சண்டைகள் வந்து நிறைய சிலைகள் சேதப்பட்டிருக்கு, நிறைய சிலைகள் காணாமல் போயிருக்கு. இப்படி காணாமல் போன சிலைகளில் ஒன்று தான் இந்த சிலை. இந்த சிலையை வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த சிலை வந்து பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிலை. புத்தர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? அஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அஞ்சு நூற்றாண்டுக்கு கழித்து பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சிலை வந்து செய்யப்பட்டிருக்கு. புத்தர் வடிவிலேயே அடிப்பாகம் எல்லாம் சிதைவடைஞ்சிருக்கு, தலை இல்லாமல் இருக்கு. இந்த தலையை வந்து பக்கத்தில் இருக்க கண்மாயில தேடி பார்த்துருக்காங்க, கிடைக்கல. ஆனால் இந்த பகுதியில தான் எங்கேயோ இந்த தலை இருக்கு அப்படின்ட்டு வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்றாங்க, இந்த பகுதி மக்களும் சொல்றாங்க. ஆனாலும் இந்த பகுதி மக்கள் வந்து புத்தர் சிலை அப்படின்றத தவிர்த்து தலையில்லாத சாமி அப்படின்னு தான் நிறைய பேர் அறிகிறாங்க. புத்தர் சிலை எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டால் தெரியல, தலையில்லாத சாமி எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டால் கரெக்டாக ரூட்டை சொல்லிடுறாங்க. ஏன்னா அப்படி மக்களோட மக்களாக இப்போ தலையில்லாத சாமியாக ரொம்ப அறியப்படுற ஒருத்தராக இருக்கார். இங்கே வந்து நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்றாங்க. நான் சொன்னபடி தான் அந்த மழை இல்லைன்னா களிமண்ணை வச்சு தலையை வச்சு களிமண்ணில் தலையை செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. இப்படி ஒரு பழக்க வழக்கம் வந்து அவங்க நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் இது வந்து புத்தர் புத்தர் சிலை வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சிலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நிறைய வரலாற்றையும் நம்பிக்கைகளையும் சுமர்ந்து இந்த வெட்ட வெளியில் அமைஞ்சிருக்கு இந்த சிலை. இந்த சிலையோட நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சென்டிமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி தலையில்லாத புத்தர் சிலை வந்து மணமேல்குடியில் இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் சொல்லப்படுது. அதுவும் அதே புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தது தான். அப்படின்னா இந்த புதுக்கோட்டை பகுதி அப்படின்றது சோழ மன்னர்கள் வாழ்ந்த பகுதி. அப்போ சோழ மன்னர்கள் திருப்பணி செஞ்சது யாருக்கு? புத்த மதத்துக்கு. அப்படி நிறைய புத்தர் சிலைகள் இங்கே காணப்படுறதை பார்க்கும்போது இந்த பகுதியில் புத்த மதமும் ஒரு பரவலாக பரவி இருந்த ஒரு மதமாக இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமாக இந்த புத்தர் சிலை இருக்குது. சரி மக்களே, இப்போ நம்ம வந்து தலையில்லாத சாமி புத்தர் எதுவாக இருந்தால் என்ன, நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை கொடுக்குற ஒரு தெய்வமாக வந்து இந்த தெய்வம் இருக்குது. அதனால் இந்த பகுதி மக்களோட தலையில்லாத சாமியாக இருந்தாலும் சரி, இல்லை வரலாற்று சம்பந்தமான புத்தர் சிலையாக இருந்தாலும் சரி, எந்த சாமியாக இருந்தாலும் நம் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக இவர் இருக்கார். அதனால் நீங்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் பக்கம் வந்தீங்கன்னா ஒரு வரலாற்று சம்பந்தமாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வந்து பார்த்துட்டு போங்க. இல்லை தலையில்லாத சாமி தலையை செஞ்சு வச்சா மழை வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னாலும் வந்து பார்த்துட்டு போங்க. எப்படியோ முடிஞ்சால் வந்து பாருங்கள். இல்லையா நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். உங்களுக்காக இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத கோவில்கள், கண்ணுக்கு தெரியாத இடங்களுக்கு போய் வீடியோ போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்காக மட்டுமே, உங்களுக்காகத்தான். இந்த ஆன்மீக பயணத்தில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.